மகர ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். மகர ராசியினருக்கு ராசிநாதன் சனி இரண்டில் ஆட்சி பலத்தோடு இருப்பது மகர ராசியினருக்கு எதையும் தாங்கும் வலிமையை கொடுக்கும். எந்த விஷயத்திலும் சிறிது தடை, தாமதம், சோதனைகளை கடந்த பிறகே வெற்றியை கொடுப்பது சனியின் ஸ்டைல். பொருளாதாரத்தில் அல்லது குடும்ப வாழ்க்கையில் ஏற்கனவே கொடுத்து கொண்டிருந்த பிரச்சனைகளை சிறிது சிறிதாக குறைப்பார். ஜூன் மாத தொடக்கத்தில் 4இல் செவ்வாய் ஆட்சி பெறுவதால் வீடு, நிலம், வாகனம் போன்ற அசையும் அசையா சொத்துக்களின் சேர்க்கை உண்டு. இரண்டில் இருக்கும் சனியின் பார்வை 4இல் செவ்வாயின் மேல் விழுவதால் தாய்க்கு சிறு சிறு மருத்துவ செலவுகளை கொடுக்கும். 5இல் சுக்கிரன் ஆட்சி பெறுவதும் குரு மற்றும் புதனோடு இணைவதும் புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் வேலையில் பதவி உயர்வு, சம்பளம் உயர்வு எதிர்பார்த்தவர்களுக்கு அதற்கான முயற்சிகள் பலிக்கும். சிலருக்கு கூடுதல் சம்பளத்துடன் வெளியூர், வெளிநாடுகளில் வேலை கிடைக்கும். ஜீவனாதிபதி 5இல் ஆட்சி பெற்று லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தொழிலில் புது முதலீடுகளை செய்வதற்கு மாதத்தின் முதல் பாதி மிகவும் ஏற்ற காலம். இல்லத்தரசிகள் மற்றும் புதிதாக திருமணமானவர்கள் சிலருக்கு எப்பொழுது விடியல் கிடைக்கும் என்று தன்னம்பிக்கை இழந்த நிலையில் இருந்தவர்களுக்கும் இப்பொழுது சிறு தன்னம்பிக்கை கீற்று கொஞ்சம் புத்துணர்ச்சியையும் கொடுக்கும் வண்ணம் நிகழ்வுகளை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் ஏற்கனவே வைத்திருந்த அரியர் பேப்பர்களை கிளியர் செய்து தாங்கள் இழந்த கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ளும் நேரம். வயதானவர்களுக்கு உடல் நலனில் அக்கறை கொள்ள வேண்டிய நேரம். இதுவரை இருந்த பிரச்சனைகளுக்கு இப்பொழுது மருத்துவ உதவி கிட்டும். 5ஆம் இடம் அதிக சுபகிரகங்களோடு இருப்பதால் தெய்வ அனுக்கிரகம் உங்கள் மேல் இருப்பதை உணர்வீர்கள். மொத்தத்தில் மகர ராசியினருக்கு மாற்றத்தை எதிர்பார்க்கும் காலம். ஜூன் மாதத்தின் முதல் பாதி யோகமாக உள்ளதால் பயன்படுத்தி கொள்ளவும். உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் ஜூன் 7, 8, 9, 10, 11, 18, 19, 20, 21, 27, 28, 29, 30. இதுபோல் மற்ற ராசிகளுக்கும் தனித்தனியாக வீடியோக்கள் அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்களை பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.